இந்த நீதிமொழிகள் ஆறு அதிகாரத்தில் உழைப்பின் முக்கியத்துவமும் சோம்பேறித்தனத்தின் ஆபத்தும் தேவனுக்கு விரோதமான செயல்களும் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகின்றன தேவன் ஞானத்துடன் வாழும் வாழ்க்கையை நமக்கு கற்றுக்கொடுக்கிறார் கொடுக்கிறார் இந்த அமைதியான வேதாகம வாசிப்பு உங்கள் சிந்தனைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையை நேரான பாதையில் நடத்தட்டும் இந்த வீடியோவை அமைதியாக கவனமாக வரை கேளுங்கள் இப்போது நாம் நீதிமொழிகள் ஆரை ஒன்றாக வாசித்து ஆசீர்வாதத்தை பெறுவோம் என் மகனே நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்துக் கொடுத்தாயானால் நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்பிவித் தப்புவித்து கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதின் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிபோக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வரும் பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசித் திரிகிறான் அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான் அவன் இருதயத்திலே வரமுண்டு இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார் ஏலும் அவருக்கு அருவறுப்பானவைகள் அவையாவன மேட்டிமையான கண் பொய் நாவு குச்சமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை துராலோசனையை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் அபத்தம் பேசும் பொய்ச்சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள் நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாசிக்கும் கட்டளையே விளக்கு வேதமே வெளிச்சம் போதக சிற்றையை ஜீவவளி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவை உடைய பரஸ்திரிக்கும் விலக்கிக் காக்கும் உன் இருதயத்திலே அவள் அழகை இற்றியாதே அவள் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே வேசி நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும் விவசாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது தளலின் மேல் நடக்கக்கூடுமோ பிறனுடைய மனைவிட மனைவிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளைத் தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழமாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டில் உள்ள பொருட்களையெல்லாம் கொடுக்க வேண்டியதாகும் ஸ்ரீயுடனே விவசாரம் பண்ணுகிறவன் மதி கெட்டவன் அப்படி செய்கிற செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் வாதையையும் லச்சையையும் அடைவான் அவன் நிந்தை ஒளியாது சிறியை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழிவாங்கும் நாளில் தப்பவிடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான் ஆமீன் இந்த நீதிமொழிகள் ஆறு வேதாகம வாசிப்பு உங்களுக்கு பேசினிருந்தால் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ஜீவ வார்த்தை தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்காக தேவனுடைய ஒளியும் வாக்குத்தத்தமும் உங்கள் வாழ்க்கையில் எப்படி நிறைவேறுகிறது என்பதை டிஸ்கிரிப்ஷன் முதல் வரியில் கொடுக்கப்பட்டுள்ள ஏசாயா அறுபது வசனங்களில் வாசித்து தியானியுங்கள் உங்கள் உழைப்பை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார்